ஸோ இப்போ சில பேர் வந்து நான் இப்போ இந்தியாவில் டாலராக கொண்டு வரணும், திருப்பி டாலராக எடுத்துகிட்டு போகணும்னா இந்த gift City யில் போய் ஒரு ஆஃபீஸ் ஆரம்பிச்சிக்க வேண்டியது. இந்த ஆஃபீஸ் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அங்கே உள்ள ரெகுலேஷனு, ஸ்டாண்டர்டு எல்லாமே international, taxation international. So Gujarat International Finance Tech City தான் Gift City ன்னு ஷார்ட்டாக சொல்கிறோம். அவங்க வந்து டாலர் கரன்சிலே எடுத்துகிட்டு வந்து வெளிநாட்டு கரன்சிலே எடுத்துகிட்டு வந்து வெளிநாட்டு கரன்சிலே எடுத்துகிட்டு போகலாம். வணக்கம், Chokkalingam Palaniappan, director Prakala Wealth Private Limited. இப்போ சமீபத்தில் வந்து நம்ம டாலர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி இப்போ போட்டிருந்தோம், வீடியோஸ் போட்டிருந்தோம், ஷார்ட்ஸும் போட்டிருந்தோம், ரெகுலர் வீடியோவும் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ இந்த டாலர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி அதிகமாக படிச்சுக்கிட்டு இருக்கையில் gift city, எல்லோரும் Gift City னா என்ன என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பித்தாங்க நம்ம போட்டிருந்த ஷார்ட்ஸுக்கெல்லாம். ஸோ இப்போ அந்த Gift City யை பற்றி மட்டுமே ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறது தான் இந்த முயற்சி. ஸோ Gift City ங்கிறது வந்து இப்போ வந்து நம்ம குஜராத்தில் இன்னும் சபர்மதி ஆற்றுக்கரையில் பெட்வீன் அகமதாபாத் அண்ட் காந்தி நகர் தான் இந்த gift city தோன்றப்பட்டுள்ளது, நிறுவப்பட்டுள்ளது. So Gujarat International Finance Tech City தான் Gift City ன்னு ஷார்ட்டாக சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த gift city எது அண்டரில் வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் ஆக்ட் அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்குது. இப்போ சென்னையிலலாம் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் இருக்குது. ஸோ அது பெங்களூரில் இருக்குது, இப்போ டெல்லி, பாம்பே பல இடங்களில் வந்து இந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் ஆக்ட் இருக்குது. அந்த அண்டரில் வந்து இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர்ஸ் இருக்குது, இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இருக்குது. அதுக்குள்ளே உற்பத்தி பண்ணுறது எல்லாமே வந்து வெளிநாடுகளுக்கு தான் ஏற்றுமதி செய்யப்படும். ஸோ அதுதான் நம்ம ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்னு சொல்கிறோம். ஸோ அந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனுக்குள்ளே உள்ள லாஸ், அப்ளிகபிள் லாஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸில் இருக்கும். That's what it is. So இப்போ இந்த இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஷியல் சர்வீஸ் சென்டர், அதாவது first I F S C International Financial Service Centre in Indiana Gift City தான். ஸோ இந்த இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஷியல் சர்வீஸ் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான ஃபினான்ஸ் ரிலேட்டட் ஐட்டங்களும் இப்போ அந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் ஆக்ட் அண்டரில் அந்த இடத்துலேருந்து செய்யப்படும். இப்போ இதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் அவங்க பணத்தை ரூட் பண்ணுறது, டிரான்சாக்ட் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏஷியாவில் வந்து சிங்கப்பூருக்கு கொண்டு போவாங்க. ஏன்னா சிங்கப்பூரில் எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது, நாங்கள் பணம் எடுத்துகிட்டு வரலாம், எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு. சில சமயம் துபாய், அபுதாபி இது மாதிரிலாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இந்தியாவில் வந்து நீங்கள் ப பணத்தை கொண்டு வந்தீங்கன்னா ரூபாயாக தான் கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, even for N R Is, P I Os, foreigners எல்லாருக்குமே. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து டாலர் கரன்சிலே எடுத்துகிட்டு வந்து வெளிநாட்டு கரன்சிலே எடுத்துகிட்டு வந்து வெளிநாட்டு கரன்சிலே எடுத்துகிட்டு போகலாம். அதற்கான வசதி வழிமுறைகள் தான் இந்த gift city கொடுக்குது. ஸோ இந்த Gift City க்கு உள்ள என்னென்ன இருக்குது, என்னென்ன இன்னும் கம்பெனிஸோ அல்லது எந்தெந்த நிறுவனங்கள் நிறுவப்பட்டுள்ளன அப்படின்னு வந்து பார்த்தி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் வந்து அங்கே ஆஃபீஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் வந்து banking, fund management, Bullion, gold, silver, insurance related companies, insurance விற்கிறது வாங்குறது எல்லாம், finance companies, aircraft leasing, ship leasing. ஏன்னா இந்த ஷிப் லீசிங்லாம் international trade. So global in-house capability சென்டர்ஸ்னு சொல்லுவோம். ஸோ பிஸ்னஸ் சர்வீஸ் சென்டர்ஸு, அது ஃபின்டெக்கு, ஃபாரின் யூனிவர்சிட்டிஸு, இது ஐடி ரிலேட்டட் சர்வீசஸ்ஸு, இது எல்லாமே வந்து இப்போ இந்த இந்த ஐஎஃப்எஸ்சி உள்ள அந்த gift city உள்ளே இருக்குது. தொடங்க தொடங்கி எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு, பிஸ்னஸ் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ சில பேர் வந்து நான் இப்போ இந்தியாவில் டாலராக கொண்டு வரணும், திருப்பி டாலராக எடுத்துகிட்டு போகணும்னா இந்த gift சிட்டியில் போய் ஒரு ஆஃபீஸ் ஆரம்பிச்சிக்க வேண்டியது. இந்த ஆஃபீஸ் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அங்கே உள்ள ரெகுலேஷனு, ஸ்டாண்டர்டு எல்லாமே international, taxation international, regulation, policies எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸில் வந்துடும். ஸோ அப்படிங்கிற அதற்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. எப்படி ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நம்ம எம்பாசியை சொல்கிறோம்ல, it is foreign ஜாகிரஃபிங்கிறோம். இப்போ சென்னையில் அமெரிக்கன் எம்பாசி இருக்குன்னா it is a foreign geography. நம்ம தமிழ்நாட்டு போலீஸோ இந்தியன் ஆர்மியோ அதுக்குள்ளே போய் ஈஸியாக நுழைய முடியாது, அவங்களுடைய பெர்மிஷன் இல்லாமல். It is treated as a foreign jurisdiction. So அதே மாதிரி தான் இந்த international financial service centre or gift சிட்டியும். So probably இந்தியாவில் வேறு இடங்கள்ல ஆரம்பிக்கப்படலாமா அப்படின்னா தாராளமாக ஆரம்பிக்கப்படலாம். ஏன்னா சென்னையெல்லாம் முதல்ல ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த ஆக்ட் ரெகுலேஷன்லாம் வந்துட்டதை கண்டு இனிமேல் ப்ராபப்ளி அதர் இடத்துலையும் திறக்கலாம். That we don't know right now. But however குஜராத்தில் ஆப்ரேஷனல் ஆயிடுச்சு. ஸோ குஜராத்தில் ஆப்ரேஷன் ஆகிட்டதை கண்டு இப்போ வந்து நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ Mutual Fund investment பண்ணுறவங்களே வந்து நான் ஃபாரின்லேருந்து பணத்தை டாலராக கொண்டு வரேன், நான் இந்தியாவில் ரூபாயை கன்வெர்ட் பண்ண விரும்பலை அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அங்கே ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது, Mutual Fund ஹவுசஸ் இருக்குது, அதுக்குள்ளே பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க, அதுக்குள்ளே கம்பெனி வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து Mutual Fund அங்கே உள்ள கொடுக்குற பணத்தை வந்து நம்ம டாலராக கொடுக்கலாம். அவங்க டாலரை மாற்றி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்குவாங்க, ருப்பியாக மாற்றி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்குவாங்க. திருப்பி கஸ்டமர் கேட்கையில் டாலராக கன்வெர்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. வர்ற லாபத்துக்கு டேக்ஸ் எதுவும் கிடையாது. அவங்கவுங்க அந்தந்த கண்ட்ரியில் இருக்கிற கண்ட்ரியில் டேக்ஸ் எதுவும் பே பண்ணணும்னா பண்ணிக்கலாமே தவிர இந்தியாவில் there is no tax at all. Over and above that இந்தியாவில் ஒரு அஞ்சாறு ரெகுலேட்டர் பண்ணுற வேலையை இந்த ஒரு ஐஎஃப்எஸ்சி சிட்டியே அதுவே பண்ணிக்குது. ஆர்பிஐன்னு தனியாக ரெகுலேட் பண்ண மாட்டாங்க, செபின்னு ரெகுலேட் பண்ண மாட்டாங்க, ஐஆர்டிஏன்னு ரெகுலேட் பண்ண மாட்டாங்க. இது எல்லா பவர்ஸையும் அந்த இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஷியல் சர்வீஸ் சென்டருக்கே கொடுத்துட்டாங்க, அந்த அத்தாரிட்டிக்கே கொடுத்துட்டாங்க, gift city அத்தாரிட்டிக்கே கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஈவன் இப்போ நீங்களே வந்து ஒரு ஃபாரின் ட்ரேட் பண்ணணும், ஒரு பெரிய லெவலில் இருக்கீங்க, நீங்கள் ஃபாரின் ஒரு ஆஃபீஸ் நான் ஆரம்பிச்சுக்கணும்னா துபாயில் போய் ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக gift city உள்ள ஆரம்பிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா it is as good as starting in Singapore or Dubai and availing the tax benefits or regulations. அதே மாதிரி தான் இந்த gift சிட்டிக்குள்ளேயும் உங்களுக்கு எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் தான் வரும் எல்லாமே. ஓவர் அண்ட் அபவ் that இதை பில்ட் பண்ணியிருக்கிறது ஒரு சஸ்டைனபிள் சிட்டியாக பில்ட் பண்ணியிருக்காங்க. கோயிங் ஃபார்வர்டு வந்து இதுக்கு வந்து நிறைய ரெசிடென்ஷியலு, ரெக்ரியேஷன் சென்டர்ஸ் அது எல்லாமே உள்ளுக்குள்ள ஒரு செல்ஃப் சஸ்டைன்டு டவுன்ஷிப் மாதிரி ஆயிரக்கணக்கான ஏக்கரில் லேண்ட்ஸ் எல்லாம் அலாட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி பில்டிங்ஸ் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் ஆகி ஓப்பன் ஆகி ஆப்ரேஷனில் வந்துக்கிட்டு இருக்குது. So that's about no Gift City. உங்களுக்கு இதற்கு மேலே இன்ஃபர்மேஷன் தெரியும்னா, அல்லது gift Cityயில் நீங்கள் வேலை செய்கிறவராக இருக்கீங்க அப்படின்னா, அல்லது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் எதுவும் இருந்தால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. So that all our viewers can benefit out of it. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.